Milky Mist
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
சமீபத்தில் கூட பிரிட்டனில் நம்ம பார்க்கும் பொழுது யூதர்களுக்கு எதிராக வந்து நிறைய பேர் வந்து அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த போரின் மூலமாக யூத வெறுப்பு அப்படின்றது வந்து அதிகரிச்சிருக்கா?
உலகம் பூரா. ஆஸ்திரேலியாவில் யூதர்களுக்கு வந்து ஒரு தொப்பி வச்சுருப்பாங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் இருக்குல்ல, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போக முடியல என்னால். நான் வந்து ஒரு யூதன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் எந்த நாட்டிலையும் போக முடியல. இப்போ
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் வந்து ஒரு பக்கம் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதே இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற விஷயத்தை வந்து ஆதரிக்கிறாங்களா உண்மையாவே?
அவங்க வந்து ஆதரிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. நிறைய யூதர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்க நாங்கள் வந்து நிம்மதியாக வாழணும், பாலஸ்தீனர் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுவும் சுயநலத்துக்காக, அவங்களோட சுயநலத்துக்காக.
ஆமாம், அவங்க நிம்மதியாக வாழ்ந்தது நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சமீபத்தில் கூட பிரிட்டனில் நம்ம பார்க்கும் பொழுது யூதர்களுக்கு எதிராக வந்து நிறைய பேர் வந்து அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த போரின் மூலமாக யூத வெறுப்பு அப்படின்றது வந்து அதிகரிச்சிருக்கா?
உலகம் பூரா. அது இப்போ ச இப்போ நேற்று செய்தியெல்லாம் பார்த்தீங்களா? ஆஸ்திரேலியாவில் யூதர் யூதர்களுக்கு வந்து ஒரு தொப்பி வச்சுருப்பாங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் இருக்குல்ல, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போக முடியல என்னால். என் மகன் வந்து வெளியில் போகணும், நான் வந்து ஒரு யூதன் சொல்லி, இப்போ ஒரு முஸ்லீமாக இருந்தால் தொப்பி போட்டு போவாங்க, கிறிஸ்துவராக இருந்தால் சிலுவை அணிஞ்சிட்டு போவாங்க. நம்ம வந்து சப்போஸ் இந்துன்னு வச்சுக்கலேன், எல்லா நாட்டிலையும் இந்து வந்து பட்டை போட்டு போவாங்க, பொட்டு வச்சுட்டு போவாங்க. அப்போ அந்தந்த மத அடையாளம் வந்து எல்லாரும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் நான் வந்து ஒரு யூதன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் எந்த நாட்டிலையும் போக முடியல. இப்போது இஸ்ரேலுக்குள்ளே இருக்கலாம், அதை தாண்டி இந்தியாவில் வந்து பெரிய இதெல்லாம் நீங்கள் யூதன் சொல்லிட்டு அந்த மாதிரி தொப்பி போட்டு அப்படி போட்டு அந்த மத அடையாளத்தோடு வரலாம். இங்கே யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்தியா வந்து ஒரு சேஃப் கண்ட்ரி. அப்புறம் சைனாவில் வந்து அலோடு இல்லை, மத அடையாளங்கள் பெருசாக அலோடு இல்லை அங்கே. ஓகே, ரஷ்யாவில் போகலாம். ஓகே, அதை தாண்டி இங்கே எங்கேயுமே ரஷ்யாவில் வந்து இந்த மாதிரி அஜிடேஷன் இல்லை. யூரோப்பில் ஃபுல்லாக வந்து பயங்கர அஜிடேஷன் இருக்குது. ஆஸ்திரேலியாவில் எங்கேயும் போக முடியல. யூத வெறுப்பு இருக்குல்ல, நீ வந்து இந்த மக்களை வந்து பட்டினி போட்டு கொல்றியா அப்படின்னு கொல்றது நெதன்யாகுவாக இருந்தாலும், நெதன்யாகு வந்து தனியாக அவர் இப்போ நேராக போய் துப்பாக்கி எடுத்து சுட போகிறது இல்லைல்ல. நெதன்யாகு அந்த எல்லாத்தையும் பயன்படுத்தி பண்ணுறாப் இல்லையா? ஸோ நெதன்யாகுங்கிறது ஒரு குறியீடு. உலக அளவில் யூத மக்கள் யூத மக்கள் மேலே வெறுப்பு எப்படி வந்து ஒரு காலத்தில் உலக அளவில் வந்து ஜெர்மனியர் மேலே வெறுப்பு வந்துச்சோ, அந்த வெறுப்பு வந்து இன்றைக்கி யூத மக்கள் மேலே வந்திருக்கு. யூதர்கள் வந்து எங்கேயும் போய் ஃப்ரீயாக போய் தொழில் பண்ணி அப்புறம் யூதனை நம்பி வந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, லெபனானில் வந்து அந்த பேஜர் வெடிச்சது இல்லை, இதுக்கப்புறம் யூதர்கள் வந்து யாராவது வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு வாக்கி டாக்கி பண்ணணும், இதை பண்ணணும், இல்லை செல்ஃபோன் வந்து ஒரு புதுசாக கம்பெனி ஆரம்பித்து சைனாவை பீட் பண்ணுற அளவுக்கு வந்து அது ஓப்போவோ விவோவோ அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து வேறு புதுசாக ஒரு இது பண்ணுறோம், இதில் வந்து எல்லா விதமான இதுவும் இருக்குது, ரேட்டு சீப்பாக கொடுப்போம் அப்படின்னா யூதன் அப்படின்னு சொல்லி நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு யூதன் மேலே வெறுப்பு, அவநம்பிக்கை நிறையா வந்திருக்கு. இது வந்து எப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தா சாதாரண யூத மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எப்போவுமே வந்து எப்படின்னா நம்ம நம்மளை ஆட்சி பண்ணுற தலைவன் வந்து எவ்வழியோ அதுதான் வந்து மக்களையும் பாதிக்கும் அப்படிங்கிறது. யூத வெறுப்பு உலகளவில் இருக்குது, யூகேல மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்குது, யூகேல இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியில் வந்த விஷயங்கள், வெளியில் வராத விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ யூதர்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக போக முடியாது வெளியில்.
ஆனால் சார், இப்போது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் வந்து ஒரு பக்கம் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதே இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற விஷயத்தை வந்து ஆதரிக்கிறாங்களா உண்மையாவே?
அவங்க வந்து ஆதரிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. என்னென்ன டூ ஸ்டேட் சொல்யூஷன் வந்துருச்சு, இது வந்து பாலஸ்தீன் தனி இது தனின்னு வந்துச்சு அப்படின்னா அடுத்து இப்போவே சும்மா நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்போதே இந்த அடி அடிக்கிறாங்க, அவங்க தனி நாடுன்னு வந்துச்சுன்னா நம்ம இன்னும் சும்மா நிம்மதியாக விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயம் வந்து ஏதோ அங்கே மக்கள் மனசில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. டூ ஸ்டேட் பாலிசியை வந்து அவங்க நெதன்யாகுவும் ஏற்றுக்க மாட்டார், வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கிறலாம், அவங்க ஏற்றுக்கறல. ஆனால் அதுக்காண்டி வந்து நிறைய யூதர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, எங்கள் நாங்கள் வந்து நிம்மதியாக வாழணும், பாலஸ்தீனர் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுவும் சுயநலத்துக்காக, அவங்களோட சுயநலத்துக்காக.
ஆமாம், அவங்க நிம்மதியாக வாழ்ந்தது நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட. ஓ அதுக்கு அர்த்தம் அதுதான். ஆனால் என்னென்னா நான் நிம்மதியாக வாழணும், அவங்க எப்படி சா எப்படியும் போகிறாங்க சாகட்டும் அப்படின்னு சொல்லலை. பாலஸ்தீனர்களும் நிம்மதியாக வாழணும், நாங்கள் நிம்மதியாக வாழணும். ஆனால் டூ டூ ஸ்டேட் பாலிசி வந்து அவங்க வந்து மக்கள் ஒத்துக்கறல. அது காரணம் இதுதான், பயம். நாளைக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான பொருளாதார ரீதியாக ஆயுத ரீதியாக எல்லாம் ரொம்ப பெருசாகிடுவாங்க, நாளைக்கு சண்டைன்னா சீக்கிரம் வந்து நம்மளை சோலி முடிச்சிடுவாங்கன்ற பயம் இருக்குது.
ஆனால் யூதர்களுக்கு வந்து இந்த ரெண்டு ஆண்டுகள் நம்ம கொடுத்த அந்த பதிலடின்றது திரும்ப வரும்ன்ற ஒரு மைண்ட் செட் பயம் இருக்கு இல்லையா அவங்களுக்கு?
எல்லாருக்கும் பயம் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், சமாதானம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் ஒருவேளை பாலஸ்தீனை வந்து தனி நாடு அங்கீகாரம் பெற்று வந்துருச்சு அப்படின்னா இந்த சண்டை வராது. ஏன்னா ஒரு நாடு இன்னொரு நாடு அடிக்குது அப்படின்னா இது வந்து நம்ம சிஜே இது நம்ம யூஎன் வந்து தலையிட்டுரும்.
போர்க்குற்றம் அப்படின்ற மாதிரி.
இப்போ யூஎனில் வந்து ஏற்கனவே குற்றவாளி இவர் நெதன்யாகு. ஸோ நெதன்யாகு பிடிச்சி உள்ளே போட்டாங்க, அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா இங்கே வந்து வேறு மாதிரி மாறும். இன்னொன்று, பாலஸ்தீனில் இருக்கிற அத்தாரிட்டி இருக்காங்கல்ல, இன்றைக்கி வந்து Hamas யாரை போய் பிடிப்பீங்க? எ எலிவலை மாதிரி உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க. ஓகே, இல்லைன்னா கத்தாரில் போய் அங்கே ஒளிஞ்சிருக்காங்க. அவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சிருக்கிற வாழ்க்கை தானே. இப்போ எப்படி வந்து இங்கே யூதர்களுக்கு மேலே வெறுப்பு இருக்கோ அது மாதிரி சில கிறிஸ்தவர்கள் இருக்கட்டும் இல்லை யூதர்கள் இருக்கட்டும், அவங்க மத்தியில் வந்து பாலஸ்தீன் இஸ்லாமிய மேலே வெறுப்பு இருக்க தானே செய்யும். நீ என்ன போட்டு அடிச்சலை, இப்போ எப்படி பார்த்தாலும் ஆயிரத்தி இரநூறு பேரை வந்து கொன்ன, இப்போ அக்டோபர் ஏழாந்தேதி கொன்னே இல்லை, நீ ஏன் கொல்ற அப்படின்னு அந்த வெறுப்பு இருக்க தானே செய்யும். எல்லா வகையிலும் ஒருத்தனை ஒருத்தனை அடித்தா அது வெறுப்பு வரத்தான் செய்யும். அதே மாதிரி இவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த அந்த இது வந்து ஒரு அவ்வளோ அவ்வளோ ஈஸி இல்லைன்னு சொல்ல வர்றது.
ஆனால் சார், இப்போ இராணுவ ரீதியான பாதிப்புகள் அப்படின்றது என்னென்ன நடந்திருக்கு சார் இஸ்ரேலுக்கு?
இஸ்ரேலுக்கு வந்து நிறைய பேர் மெண்டல் ஆகிட்டாங்க
ஓ, அதாவது இராணுவ வீரர்கள்.
இராணுவ வீரர்கள். அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து ஆல்ரெடி கொடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்புறம் தரைப்படையாக போனால் வெற்றி அடைய முடியலை. ஓகே, அது போக வந்து நிறைய பேர் இராணுவ வீரர்கள் வந்து கன்ஃபார்ம் இல்லாத நியூஸ் வந்து பதினஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து இது கொடு இழப்பீடு கொடுக்கணும்ல, அதை அனௌன்ஸ் பண்ணாமல் இழப்பீடு கொடுக்காம வச்சுருக்காங்க. காசு வேணுமே. ஓகே, ஒவ்வொருத்தருக்கு இழப்பீடு ரொம்ப ஹெவி
ஆனால் இப்போ அவங்க ரீசெண்டாக வெளியிட்ட அறிக்கை வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
சொல்கிறேன். அது இஸ்ரேல் வந்து எந்த காலத்தில் உண்மை பேசியிருக்காங்க. இன்னொன்று அரசியல் ரீதியாக, அது இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்லை எந்த நாடாக இருக்கட்டும், அரசியல் ரீதியாக படார்னு மக்களை வந்து அஜிடேட் பண்ணிடக்கூடாது, பயமுறுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக உண்மை பேச மாட்டாங்க. தெரிஞ்சே தான் பொய் பேசுவாங்க. ஆனால் அங்கே ஹிஸ்புல்லா அடிக்கும் போது ஏகப்பட்ட பேர் அவுட் ஆனாங்க. இங்கே வந்து இதுக்கு உள்ளே போய் எக்கச்சக்கமான பேர் அவுட் ஆனாங்க. அதனால் வந்து பதினஞ்சாயிரம் பேருக்கு மேலே இராணுவ வீரர்கள். அது உள்ளுக்குள்ளே எப்படி பார்த்தாலும் பேசி பேசி வரும்ல, வந்தால் இவங்களுக்கு வந்து இழப்பீடு இல்லை, இது இல்லை. அதுக்கப்புறம் வந்து டயர்ட் ஆகிட்டாங்க, இவங்களை போய் அடிக்க முடியல. இது இவங்களுடைய பெரிய ப்ளஸ் வந்து இதுதான் வான ஏ ஏர் தான். ஓகே, அது மூலமாக தாக்குறது மட்டும்தான் பெரிய ப்ளஸ்ஸு. அதை தாண்டி வந்து இவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸே இல்லை. அப்படிங்கிற இடத்துல ஏதோ அந்த இடத்துல வந்து ஒரு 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 சுண்டலியை போட்டு அடிச்சுட்டு அடிச்சுட்டு அதையும் வந்து ஒன்றும் கட்டுப்படுத்த முடியலை. இராணுவ வீரர்கள் பெரிய பாதிப்பு, ஒத்துழைக்க மாட்றாங்க.
இந்த விஷயத்துல வந்து Hamas வந்து ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு இனப்படுகொலை வந்து நடந்திருக்குன்னும் பொழுது இது வந்து வேற வழியே இல்லையா, வேற வழியே இல்லாம தான் ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்குங்களா?
ஆமாம், எப்படி வந்து நெதன்யாகுவுக்கு வேறு வழி இல்லாமல் தன்னோட நிலைமையிலேருந்து இறங்கி வந்து ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாரோ, இவங்களுக்கும் இன்னும் விட் விட்டா ஓகே பட்டினிச்சாவு நிறையா வருது இப்போது.
ம்
ஓகே, நம்மளால் வந்து இன்னும் பட்டினிச்சாவு வந்தால் இதே ரேஞ்சில் இன்னும் மூணு மாதம் இல்லை நாலு மாதம் கடந்துச்சு அப்படின்னா இன்னும் லட்சக்கணக்கான பேர் வந்து பட்டினியில் செத்து போவாங்க.
ம்
அப்போ நம்மளால் பட்டினி சாவு வேண்டாம், நமக்கு அதிகாரத்தை விட நம்ம மக்களோட நலன் வந்து முக்கியம் அப்படிங்கிற நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். இவ்வளோ பேர் வந்து கொன்னுட்டீங்க, இதுக்கப்புறம் இன்னும் வந்து லட்சக்கணக்கான பேர் செத்து போனாங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து அந்த இது இருக்குல்ல, அதாவது எதுக்காக போகிற ஆரம்பிச்சேன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லை மக்கள் பூரா சாகடிச்சா அப்புறம் நான் நான் என்ன பிரயோஜனம்?
ம் ஆனால் சார், ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு இப்போ எழுபதாயிரம் பேருக்கு மேலே அஃபிஷியல் டேட்டா படி இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ உள்ள இந்த போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இஸ்ரேலை பழி வாங்குவாங்களா இல்லையா சார்?
ம் ம் கண்டிப்பாக வாங்குவாங்க. அதே மாதிரி இஸ்ரேலும் இவங்களை சும்மா விட மாட்டாங்க.
ம்
அதுக்கு என்ன காரணம்னா, இஸ்ரேல் வந்து அமைதியாக இருந்தால், சிங்கம் வந்து காட்டில் அமைதியாக இருந்தால் எலியெல்லாம் மேலே ஏறி விளையாடும்.
இஸ்ரேல் அமைதியாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து இவ்வளோ பேர் வந்துட்டாங்கல்ல, இப்போ அந்த பக்கம் வந்து பழி வாங்குவாங்க. ஆனால் இந்த நெதன்யாகு இஸ்ரேல் வந்து இந்த இருபது அம்ச கோரிக்கைக்கு ஒத்துக்கிட்டதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு எனக்கு நான் வந்து உள்ள நிறைய இடங்களில் தேடி பார்த்ததில் கிடைச்சது எப்படின்னா, இது வந்து ட்ரம்ப் வந்து ப்ரொப்போஸ் பண்ணி கொண்டு வந்தது இல்லை.
ம்.
ஆனால் நெதன்யாகு வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைய, என்னால் முடியலை அப்படின்னு.
ஓ.
என்ன காரணம்னா, இவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுறாங்கல்ல Hamas ஒரு பக்கம், இந்த பக்கம் இவங்க வந்து Houthis வந்து மிசைல் வச்சு அடிக்கிறாங்க, அதை தடுக்க முடியலை.
ம். ம்.
இது வந்து அயன்டோம் வந்து ஃபெயிலியருங்கிறது ஊர் வரை தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஆயுத வியாபாரம் நடக்கலை. ஓகே, நம்பர் டூ வந்து Hamas இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க கையில் இன்னும் எவ்வளோ தான் ஆயுதம் இருக்குன்னு தெரியலை.
ம்.
அது இல்லாமல் உள்ளுக்குள்ள தற்கொலைப்படை தாக்குதல் வந்து கொஞ்சம் இப்போ சமீபத்தில் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
ஓகே, எனக்கு வந்து என் மக்கள் இப்போ கூட இருக்கிற ஒரு ஒரு அந்த ஊரில் அந்த அந்த ஊரில் வந்து ஃபேமிலியெல்லாம் பார்த்தா கூட பிறந்தவங்க இப்போ எப்படியும் அஞ்சு பேர், எட்டு பேர், நாலு பேர் அப்படின்னு இப்போ பிறந்தவங்க இருப்பாங்க. அப்பா போயிட்டான், அண்ணன் போயிட்டான், தம்பி போயிட்டான், தங்கச்சி போயிட்டான், இங்கே போயிட்டான், இல்லை பிடிச்சி போயிட்டான், நான் தனியாக இருக்கேன். ஒரு விரக்தி வரும்ல, நான் மட்டும் எதுக்கு இருக்கேன், சரி ஓகே அவங்கள நாலு பேரை கொன்னுட்டு நான் வந்து சாகுறேன் அப்படின்னு உடம்புக்குள்ளே வெடி மருந்து கட்டிட்டு உள்ளே போய் அவன் வந்து தற்கொலை படை, நான் வந்து என் உடம்பு நான் வந்து செத்தா பரவாயில்லன்னு தற்கொலை படை இருக்குல்ல, அது வந்து இப்போ அதிகரிப்பு.
ஓ.
அப்போது ஒருத்தன் ஒன்று அடிப்பேன், நான் வந்து சேஃபாக இருப்பேன் அப்படிங்கிற இடத்துல வந்து திருப்பி அடிச்சிடலாம்.
ம்.
நான் செத்தா பரவாயில்லன்றது நீங்கள் என்ன செய்வீங்க?
ம்.
தற்கொலை படை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே ரேஞ்சுக்கு போச்சு அப்படின்னா இஸ்ரேலில் முக்கியமான இடங்கள்ல, அதுவும் டெல்லவிவ் மாதிரி முக்கியமான இடங்கள்ல ஏகப்பட்ட இது வந்துடும். அப்புறம் மக்கள் ஏற்கனவே நெத்தன்யாகு மேலே ஒரு பயங்கர காண்டா இருக்காங்க. அது எந்த மக்கள்? இஸ்ரேல் மக்கள்.
ம்.
நீ வந்து போகிற நிறுத்துகிற மாதிரி தெரியலை அப்படின்னு இது பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த இடத்துல வந்து வேறு வழி இல்லை, நெதன்யாகுவுக்கு வந்து ஏதாவது வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு முடி முடிஞ்சிருச்சு. ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு.
ம்.
காசாவை கைப்பற்ற முடியாது, ஜெயிக்க முடியாது. இந்த கிரேட்டர் இஸ்ரேலாம் அப்புறம் முதல்ல இருக்கிற இஸ்ரேலை பாதுகாக்கணுமே.
ம்.
அதனால் முதல்ல இது முடிச்சுக்குவோம். முடித்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வேறு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு இப்போ சமாதானப்படுத்துறதுக்கு நேரடியாக நெதன்யாகு வந்து Hamas ஓட லீடரை கூப்பிட்டு பேச முடியாது.
ம்.
நெதன்யாகு வந்து நேரடியாக வந்து கத்தாரை கூப்பிட்டோ சவுதி அரேபியா பிரின்ஸை கூப்பிட்டோ இங்கே வந்து பேச முடியாது. இப்போ உலகத்தின் இப்போ தான் வந்து நோபல் பரிசுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு அங்கே ஒயிட் ஹவுஸில் போய் பேசி நான் வந்து இந்த மாதிரி பண்ணணும். அப்போ என்ன செய்யலாம், முதல்ல நீ வந்து கத்தாரில் மன்னிப்பு கேளு.
ம்.
ஓகே சரி, கத்தாரில் மன்னிப்பு கேட்டாச்சு. சரி, அடுத்து வந்து நான் வந்து சமாதானத்துக்கு யார்கிட்ட சமாதானம்? ஏன்னா வெஸ்ட் பேங்க் வந்து இப்போ பிரச்சனைக்கு வரவே இல்லை. அங்கேயே எக்கச்சக்கமான பேர், கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேர் பன்னெண்டாயிரம் பேர் அங்கே பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க.
ம்.
அப்புறம் அந்த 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 இதில் வெஸ்ட் பேங்கில் இருக்கிற ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அங்கே இருக்கிற தார் ரோடை பூரா வந்து ஜேசிபி வச்சு பூரா பேத்து போட்டிருக்காங்க, உழவு போட்ட மாதிரி.
ம். ம்.
அங்கேயும் நடந்திருக்கு ஏகப்பட்ட. அது பசங்கள்லாம் சின்ன பசங்க கையில் துப்பாக்கி வச்சு மற்ற பசங்களை சுட்டு சுட்டு கொண்டு வர்றாங்க. அது இல்லாமல் இப்போது சமீபத்தில் என்னென்னா, இஸ்ரேலில் யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கன்னு துப்பாக்கி வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணாங்கல்ல, நாலு லட்சத்தி அறுபதாயிரமா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரா.
ம். ம். ஓ.
இப்போ ஏற்கனவே இருக்கிறத தாண்டி எக்ஸ்ட்ரா அப்ளை பண்ணியிருக்காங்க. அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த அக்டோபருக்கு அப்புறம் வெளியில் போன இஸ்ரே யூதர்கள் ரொம்ப அதிகம். இந்த நாடு எனக்கு வேண்டாம், இனி வந்து இந்த சைரன் ஒலி கேட்டு கேட்டு நான் வந்து மெண்டலாகி போனோம் அப்படின்னு. ஸோ இவ்வளோ காரணங்கள் வரிசையாக இருக்குன்னா, ஒரு காரணங்கள் எடுத்தாச்சுன்னா இருபது அம்ச கோரிக்கை மாதிரி, இந்த திட்டம் மாதிரி, பிளான் மாதிரி இது வந்து இருபது பா காரணங்கள் இருக்குது. இவங்கள அழிக்க முடியலை, திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க, சைரன் ஒலி வருது, இப்போ நம்ம மக்கள் வெளியேறாங்க. அது போக நம்முடைய ஹைஃபா போர்ட்டை ஆல்ரெடி தாக்கிட்டாங்க, நம்ம Iran தாக்கியாச்சு, இங்கேருந்து ஹவுத்திஸும் தாக்கிட்டாங்க. அப்புறம் டெல்லவில் நிம்மதியான வாழ்க்கை இல்லை, அப்புறம் வந்து அங்கேருந்து உற்பத்தி இல்லை, அப்புறம் சாஃப்ட்வேர் இது மற்ற மெடிசன் இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணணும்னா ஆட்கள் வரலை, வேலைக்கு வந்து இந்த இவங்க தான் பாலஸ்தீனில் தான் வேலைக்கு வந்தாங்க, இப்போ பாலஸ்தீன் வேலைக்கு வர்றதில்லை. இந்தியாவிலேருந்து என்ன பத்தாயிரம் பேர் போயிருக்காங்க. வேறு எந்த நாட்டிலேருந்து கொண்டு வந்தாலும் அவங்களும் வந்து இப்போதைக்கு யாரும் வர தயாராக இல்லை. இப்போ இங்கே உற்பத்தி போச்சு, பணம் வரவு இல்லை, ஒன்றும் இல்லை, எது இந்த மாதிரி எல்லா பிரச்சனை வந்த உடனே நிற்கதியாக நிற்கிறாங்க. இப்போ வந்து சமாதானம், இப்போ சமாதானம்னு வந்தாச்சுன்னா நெதன்யாகு வந்து முன்னெடுத்து வந்தால் அது வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டதாயிரும்.
ஆமாம் சார், இப்போ இந்த போர் அப்படின்றது இப்போ நின்னுச்சுன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து அவங்க நாட்டினுடைய நீதிமன்றத்தின்படி அவர் ஜெயிலுக்கு போவாருன்னு சொல்றாங்களா?
கண்டிப்பாக இருக்குது, முக்கியமாக இருக்குது. நெதன்யாகு நெதன்யாகுவோட பீரியட் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அப்போ வந்து கம்பல்சரியாக அடுத்த எலெக்ஷன் நடந்தே தீரணும். நீங்கள் வந்து இங்கே சண்டை நடந்தாலும் என்ன சண்டை நடக்கும்போது எலெக்ஷன் நடக்காதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஒரு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியட் எது நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இஸ்ரேல் வந்து எலெக்ஷன் நடந்தே ஆகணும். அந்த தேர்தல் எப்படி பார்த்தாலும் இவர் வந்து பங்கு பெறுவாரா பெற முடியாதா அதெல்லாம் தெரியாது. என்னத்தை வந்து கோல்மால் பண்ணாலுமே நெதன்யாகு வர முடியாது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே நீதிமன்றத்து மேலே கை வச்சிருக்கிறாரு. ஓகே, அப்புறம் ஊழல் குற்றச்சாட்டு, பயங்கரமான ஊழல் குற்றச்சாட்டு. அந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் நம்ம லிஸ்ட்டு இப்போ பார்த்தோம் வச்சுங்களேன், ஏய் அப்பா இப்பேற்பட்டாலும் நெதன்யாகு அப்படின்னு தோணும், அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு. ஸோ அதனால் அவங்க நீதிமன்றத்தில் அவங்க பார்லிமெண்ட்லேயே வந்து இவருக்கு எதிராக வந்து மூமெண்ட்லாம் இது பண்ணியிருக்காங்க. இவர் இத்தனைக்கும் மெஜாரிட்டி கிடையாது, எல்லாம் சேர்த்து. அப்போது இவர் வந்து சமாதானம் ஆயிருச்சு அப்படின்னா நெதன்யாகுவுக்கு எதிர்காலம் இல்லை. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், எப்படி Hamas உக்கு வந்து அங்கே பெரிய எதிர்காலம் இல்லையோ, ஏன்னா Hamas உக்கு எதிர்காலம் இல்லை, என்னென்னா எலெக்ஷனில் வந்து போட்டி போட முடியாது. உடனே நான் வந்து சரி நான் ப்ராக்சி மூலம் இது மூலம் போட்டி போடணும், ஏன் இவர் வந்து Hamas ஓட ஆளுப்பா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. Hamas உக்கு எப்படி வந்து இம்மிடியட்டாக எதிர்காலம் இங்கே இல்லையோ அதே மாதிரி நெதன்யாகுவுக்கு எதிர்காலம் இல்லை. ஓகே, அப்போது அப்படி வரும்போது ஒருவேளை வேறு யாராவது வந்து ஒரு இஷாக் ரபீனா முன்னாடி இருந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு மிதவாதியாக ஒருத்தர் வந்து எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி சாதாரணமாக வந்தால் கொஞ்சம் அமைதி திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு செத்தோன்னே தெரியாத செத்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சப்போஸ் ஆவியாக இருந்தாங்கன்னா வந்து பார்த்துட்டு எதுக்கடா எங்களை சாகடிச்சேன்னு சொல்லி வந்து சாபம் விட்டாலும் விடலாம். அப்படி அப்படி ஒரு சூழல் நெதன்யாகுவுக்கு எதிர்காலம் இல்லை.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.